குலசாமியோட கட்டை யாரால உடைக்க முடியும்? ஒரு சில அன்பர்கள் கேட்பாங்கல்ல, என் குலசாமி கட்டி கிடக்குங்க, கட்டை உடைக்கணுங்க, எப்படி உடைக்கிறது, எங்க தெய்வத்தை மறுபடியும் எப்படி பேச வைக்கிறது அப்படின்னு ஒரு சில பெருமக்கள் வைக்கிற கேள்விகளுக்கு தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதல்ல நம்ம சாமியை தெய்வத்தை கட்டுறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்லங்க. தெய்வம் அப்படி யாருக்கும் அப்படி கட்டுப்படாது. தெய்வத்தை யாரு பராமரிக்கலையோ, அந்த தெய்வத்தை யாரு கையெடுத்து கைதொடுத்து வணங்கி கொண்டு செலுத்தாம இருக்காங்களோ அந்த சாமி பேசாம இருக்கும். அதனால நாம சாமி கட்டி கிடக்கு அப்படின்னு நாமளா அனுமானிச்சிடக்கூடாது. கட்டுங்கிறது சாதாரண விஷயம் அல்லங்க. அதெல்லாம் யாருக்கும் நடக்கக்கூடாது. அதுவும் குலசாமிகளுக்கெல்லாம் நடக்கவே கூடாது. ஒரு சாமி கட்டி கிடக்குது அப்படின்னா அந்த சாமி மட்டும் அந்த இடத்துல கட்டி கிடக்காது. அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்குற ஆக சிறந்த செயல்னா குலசாமியை கட்டுறது. இல்லைங்க, குலசாமியை கட்டிட்டாங்க, எங்க கூட இருக்கிறவங்களே ஒரு சில பேர் சேர்ந்து ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்கள்ல இது மாதிரி ஒரு சில எந்திரம் அது மாதிரி ஒரு இது பொருளை வச்சு இது மாதிரி செயல் செஞ்சிட்டாங்க அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இன்னைக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை, ஒரு குலசாமியை கட்டுறான், ஒரு குலசாமி கட்டி கிடக்கு அப்படின்னா நமக்கு எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? அதை வச்சுதான் அது சரியா இருந்தா தான் சாமி கட்டி கிடக்கு அப்படின்னு நாம உறுதிப்பட நம்ம சொல்ல முடியும். என் மேல வந்த சாமி வரல, எங்க குலசாமி எல்லையில சாமி வரல, பேசல அப்படிங்கிறதுனால சாமி கட்டி கிடக்குங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. முதல்ல குலசாமி கட்டி கிடக்குங்கிறத யாருகிட்ட காட்டி கொடுக்கும் தெரியுமா? அந்த சாமியாடி பெருமக்கள்கிட்ட தான் காட்டி கொடுக்கும். ஒரு எல்லையில ஒரு சாமி இருக்கு, அந்த சாமியை ஆடி வர்றாரு, அந்த அவர் மேல வந்த சாமி அந்த இடத்துல கட்டப்படுது அப்படின்னா அந்த சாமி ஆடி இருக்குல்ல அவரை தான் முதல்ல பாதிக்கும். அந்த சாமியாடிக்கு பல இன்னல்கள், பல இடையூறுகள், பல தீய வினைகள், பல செயல்கள் அவங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு செயலே நடக்குதுன்னா அந்த சாமி அந்த சாமியாடிக்கு முன்ன இருந்தே அந்தந்த அரிசி ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுத்துக்கிட்டே வரும். சரி, எப்படி கட்டி கட்ட முடியும்? நான் ஒரு மாந்திரிகனா இருக்கேன், நான் நான் நினைச்சா போய் எந்த ஒரு எல்லையில எந்த ஒரு சாமியை என்னால கட்டிட முடியுமா? அது சாத்தியமா? என்னுடைய உயிர் அந்த இடத்துல பறிக்கப்படும். நான் ஒரு தெய்வத்தை போய், சத்தியமான தெய்வத்தை போய் அந்த எல்லையில கை வைக்கிறேன், அந்த சாமியை அந்த இடத்துல நான் வசப்படுத்தி அந்த தெய்வத்தை நான் கட்டுப்படுத்துறேன், பொண்ணுக்கும் பொருளுக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு நான் அந்த செயலை செய்கிறேன் அப்படின்னா என்னுடைய உயிர் அந்த இடத்துல அடமானமா வைக்கப்படும். அந்த சாமி என் உயிரை எடுத்துரும். சாதாரண விஷயம் இல்லைங்க. குலசாமியை கட்டுறதுங்கெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை.
நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாது, கட்டியும் கிடக்காது. நம்மளா நம்ம சாமி கட்டி கிடக்கு அப்படின்னு நாமளா அனுமானிச்சுக்கிட்டு பிரம்மையில இருக்கிறதா பெரும்பாலான எல்லைகள்ல இருக்கும். சரிங்க, நீங்க சொன்ன அந்த ஒரு சதவிகிதம் எப்படி கட்டி கிடைக்கும் அப்படின்னா, என் மேல வர்ற சாமி கட்டுது அப்படின்னா முதல்ல நான் கட்டப்படுவேன், நான் செயலிழக்கப்படுவேன், நான் பல வினைகளுக்கும் பல சூழ்ச்சிகளுக்கும் சூட்சமங்களுக்கும் நான் உட்படுவேன். என்னை மீறித்தான் அந்த சாமியாடியை மீறித்தான் அந்த சாமியை தொட முடியும். இல்லைங்க, அந்த சாமியாடி ஆஹ் அந்த சாமியாடி இருந்தாலும் அந்த சாமியாடி அந்த முன்னுக்க வச்சு பின்னுக்க ஒரு சில பேர் சேர்ந்து ஒரு சில சதி வலையில அந்த சாமியை கட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு சில மக்கள் இந்த இடத்துல கருத்துக்களை முன் வைக்கலாம். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுற ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு. அந்த குலதெய்வ எல்லையில அந்த சாமியை யாரும் பராமரிக்கல, அந்த சாமியை யாரும் போய் வணங்கல. அப்ப அந்த இடத்துல அந்த சாமிக்கு தேவையானது எதுவுமே கிடைக்கல. அப்ப என்ன நடக்குது, அந்த எல்லையில இருக்க ஒரு சில மக்கள் ஆசைகளுக்கு பேராசைகளுக்கு ஆசைப்பட்டு தவறான செயல்களை செய்யறாங்க. அந்த தவறான செயல் செய்யும் போது அந்த இடத்துல ஒரு சில எப்படி ஒரு சில மாந்திரீகம் ஒரு சில தாந்திரீகம் சிறந்த ஒரு சில பெருமக்கள் என்ன பண்றாங்க, என்னப்பா இந்த எல்லையில இப்பேற்பட்ட செயலை நீ செய்யறியா அப்படின்னு கையும் களவுமா அந்த இடத்துல பிடிக்கிறாங்க. கையும் களவுமா பிடிச்ச உடனே அந்த சாமியோட அருமை வறுமையை அந்த அந்த மாந்திரீகவாதிக்கு தெரிஞ்சதுனால என்ன பண்றாரு, அந்த சாமி அந்த இடத்துல அந்த மாந்திரீகவாதி ஆசைப்படுறாரு, நீ இந்த தவறான செயல் நீ செஞ்சுட்டு இல்ல, உன்னை இதுல இருந்து நான் சரி பண்ணி கொடுக்குறேன், உன்னை இதுல இருந்து நான் வந்து காப்பாத்தி கொடுக்கணும்னா நீ எனக்கு இதை செய்ய அப்படின்னு அந்த சாமியோட அங்க அடையாளங்கள் அந்த சாமியோட பிடிகளை கேட்கிறார். அவருக்கு தெரியல, நல்ல எண்ணத்திலேயே அவர் கேட்கிறாரு போல, நமக்கு நல்லது செய்ய போறாரு போல அப்படின்னு அவருடைய குலசாமிக்கு எதிராக அவரே அந்த தெய்வம் சார்ந்த பிடிகளை, அந்த தெய்வம் சார்ந்த ஒரு சில ஆயுதங்களை, அந்த தெய்வம் சார்ந்த ரகசியங்களை அந்த மாந்திரிகவாதிக்கு அவர் சொல்லிடுறாரு, கொடுத்துடுறாரு. அப்ப அந்த மாந்திரிகவாதி என்ன பண்றாரு, இது எல்லாம் வாங்கி முதல்ல அந்த தெய்வத்தை பத்தின விஷயங்களை சேகரிச்சு அந்த தெய்வ சக்தியை உணர்ந்து அந்த தெய்வம் எதுக்கு கட்டுப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்துக்கு எதிராக ஒரு சில மாந்திரிகங்களால் ஒரு சில உருவேற்றம் செய்யப்பட்ட ஒரு பொருளை, ஒரு எந்திரத்தை, ஏதோ ஒரு பொருளை தயார் செய்கிறார். தயார் செஞ்ச உடனே அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட மக்கள் எல்லாத்தையும் கண்ணை மறைச்சு பொய்யாலையும் போலியாலையும் ஒரு சில விஷயங்களை சோடிச்சு, நான் உனக்கு இதை செய்கிறேன், நீ எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு அந்த எல்லையில அவர் இறங்குறார். இறங்கி இருக்கிற மக்களை பகடக்காயா வச்சு அந்த தெய்வ சக்தியை அவருடைய வசப்படுத்துறாரு. எப்படி வசப்படுத்துறாரு?
என் வீடு இருக்குன்னா என் வீட்டுக்கு உள்ள ஏறி என் வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சு அங்க ஒரு சில தவறான ஒரு பலிகளை கொடுத்து அந்த தெய்வத்தை மடக்கி அதே நேரத்துல அந்த சாமியை அந்த எல்லையில பேச விடாம அந்த இடத்துல ஒரு செயல் அங்க அரங்கேறுது. அதுக்கு யாரு காரணமா இருக்கா? அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க. அந்த மக்க காரணமா இல்லை அப்படின்னா அந்த செயல் நடந்திருக்காது, அந்த தெய்வத்தை வசப்படுத்திருக்க முடியாது, அந்த தெய்வத்தை கற்றதுக்கு உண்டான செயல்களை செஞ்சிருக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல முதல் காரணமா இருக்கிறது யாரு? அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட மக்க. அவர் செஞ்ச செயல் எப்படி? அவர் அந்த ஒரு மாந்திரீக பொருளை அந்த எல்லையில புதைச்ச கணம் அந்த ஒரு மாந்திரீகம் அந்த பொருள் அந்த இடத்துல வேலை செய்ய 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 உள்ள இருக்கிற தெய்வங்கள் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அந்த இடத்துல தங்கரிக்காம ஒவ்வொன்றும் அந்தந்த சக்திகளை இழக்குது. அதனுடைய இழக்கிறதுக்கு அடையாளமா அங்க இருக்கிற சாமியாடிகள் என்ன பண்றாங்க? ஒவ்வொரு சாமியாடிகளுக்கா ஒவ்வொரு கஷ்டங்கள் சூழுது. அதே இடத்துல அந்த தவறு அந்த இடத்துல எல்லையில அரங்கேறும் போதே ஒரு சாமியாடி அந்த இடத்திலேயே வலிப்பு வந்தது போல் அந்த இடத்துல விழுந்து கைகால் முடக்கமாகிறாரு. அப்ப இதுதான் சான்று, இதுதான் அடையாளம். அப்ப இது மாதிரி ஒரு செயல் அரங்கேறிச்சு அப்படின்னா மட்டுமே நம்ம சாமி இது போன்று ஒரு சில செயல்கள்ல ஈடுபட்டு நம்ம சாமி கட்டிட்டாங்க, நம்ம சாமி பேசலன்னு நாம உறுதிப்பட முடியுமே தவிர மற்ற சாமி வரல, சாமி பேசல, அது போன்று சின்ன சின்ன காரணங்களுக்காக நம்ம சாமி கட்டி கிடக்கு அப்படின்னு நாம நம்பிடக்கூடாது. தெய்வத்தை கட்டணும் அப்படின்னா சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம். மனுஷனால தெய்வத்தை கட்ட முடியாது. மாந்திரிகத்தால அந்த தெய்வத்தை வசப்படுத்த முடியும். மாந்திரிகத்தால அந்த தெய்வத்தால அந்த தெய்வத்தின் சக்தியை செயலிழக்க முடியும். மாந்திரிகத்தால அந்த சாமியை அந்த எல்லையில பேச விடாம செய்ய முடியும். அதுக்கு என்ன வேணும்? அந்த சாமியோட அங்க அடையாளம், பிடிமான ரகசியம் எல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் அதை கூட நெருங்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்சவங்க யாரு? அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட மக்கள். அப்ப அந்த மக்கள் காரணமில்லாம தெய்வத்துக்கு எந்த ஒரு இடையூறு ஏற்படாது. சரிங்க, இது நடந்துருச்சு, இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, எந்த நான் நான் இருக்கேன், நான் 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 ஒரு குலசாமியா நான் இருக்கேன், எனக்கு இது மாதிரி ஒரு செயல் என்ன கட்டி கிடக்கு, என்னால பேச முடியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமி அதனுடைய உயிர் அதை விட்டு விட்டுறாது, பிடிச்சு நிற்கும். இப்ப இல்லாட்டினாலும் ஒரு தலைமுறை, இப்ப இல்லாட்டினாலும் ஒரு காலம் வரும்போது கட்டை உடைக்க முடிச்ச அவுக்க எந்த செயல் அந்த சத்தியமான எல்லையில அரங்கேறிச்சோ அந்த செயலை முறியடிக்க அந்த சாமி அந்த குலமக்களை தயார் செய்யும், அந்த சாமியாடிகளை தயார் செய்யும். எல்லாம் தயார் செஞ்சு சரியா கொண்டு வந்து அடிச்ச அடியில மண்ணுக்குள்ள இருந்து பூகம்பம் விட்டுச்சா எப்படி மேல வரும், அது மாதிரி மண்ணை முட்டி அந்த சாமி மலையை மட்டும் நிற்கும். கால நேரம் வர்ற வரைக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல புத்திய பாடமா புகட்டும், இருக்கிற மக்களை ஒண்ணு சேர்க்கும். சாமி எப்படி எத்தனை இடையூறு நடந்தாலும் அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்குக்கு அந்த சாமி அதுல இருந்து மீண்டு என் பிள்ளைகளை நான் காக்கணும், என் பிள்ளைய எனக்கு எதிராக செஞ்ச தவற நானே சரி பண்ணணும்னு அந்த சாமி துடியா துடிக்கும். அதனால யாரும் போற போக்குல பொத்தாம் போக்குல சாமியை கட்டிட முடியுமா, சாமியை கட்ட உடைக்க முடியுமா அப்படின்லாம் யாரும் தயவு செய்து கற்பனைகளை உருவாக்கிக்காதீங்க. உங்க குலசாமியை யாராலும் கட்ட முடியாதுங்க. அப்படி உங்க குலசாமி கட்டி கிடக்கு அப்படின்னா நீங்க இந்த நிலையில இருக்க முடியாதுங்க, யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு பேர அழிவை கொடுத்துரும். ஏன்னா அந்த சாமி அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கட்டுப்பற்றார். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், நம்ம சாமி நம்மளை காக்கத்தான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த சாமி நம்மளை விட்டு வெளியேறிடாது, நம்மளை விட்டு ஒரு கட்டுக்குள்ள அடங்கிறார். எவனா இருந்தாலும் எதிர்த்து நிற்கும், எவனா இருந்தாலும் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணும். ஆனா தாம் பிள்ளைகளே தனக்கு எதிராக சதி செய்யும் போதுதான் அந்த சாமி பலவீனமாக அந்த இடத்துல செயல் இழக்கப்படும். அதுக்கு காரணமே அந்த எல்லையில இருக்க பாத்தியப்பட்ட மக்களாக தான் இருப்போம். நம்மளை மீறி எந்த ஒரு செயலும் நம்ம எல்லையில அரங்கேறாது. சரி, அப்படி அரங்கேறிடுச்சு, அப்படி அரங்கேறினதை எப்படி சரி பண்ண முடியும்? சரிங்க, ஆமாங்க, நாங்க அப்படிதாங்க, எங்க ஒரு சில பேர்லாம் அப்படி செஞ்சுட்டாங்க, நாங்க எல்லாம் தெரியாம அறியாம போய் நின்னுட்டோங்க, எங்க சாமி இப்போ வந்து வேற யாரோ எங்க சாமியை இப்படி அபகரிச்சுட்டாங்க, எங்க சாமியை கட்டிட்டாங்க, எங்க சாமியை பேச விடாம ஆக்கிட்டாங்க. அவர்கள் எப்படி அந்த சாமியை மீட்டெடுக்க முடியும் அப்படின்னா, எப்படி ஒரு மாந்திரீகன் அந்த மாந்திரீகத்தை நம்பி அந்த செயலில் அந்த தெய்வத்தை கட்டுனானோ அதே மாதிரி அந்த குலமக்கள் இருக்கிற குலசாமி தானே தன்னுடைய கட்டை உடைச்சு மேல வர்றதுக்குரிய அனைத்து வழிபாடுகளையும் அந்த எல்லையில இருக்க குலமக்கள் செய்யணும். ஒரு சாமியை கட்டுறதுங்கிறது, என் வீட்டுல நான் சாமியாடியா இருக்கேன், என் வீட்டுல எனக்கு இது நடக்குதுனால என் சாமியை என் சாமியை கட்டிட்டாங்கிற அர்த்தம் கிடையாது. என் சாமியை கட்டணும்னா என் எல்லைக்குள்ள எல்லைக்குள்ள மிதிக்கணும், என் எல்லையில இறங்கணும், என் எல்லையில நான் இருக்கிற இடத்துல என்னைய வந்து கற்ற அந்த செயல் யாருக்கு எந்த எல்லையிலையும் நடக்காது. அப்படி நடந்துருச்சு அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடிய ஒரே வழி, எல்லா மக்கள் எந்த மக்கள் அந்த தெய்வ சக்தியை உணராமல் அந்த தெய்வ சக்தியை புரியாமல் அந்த தவறை செய்தார்களோ அதே மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சத்தியமான வழியில் அந்த தெய்வத்தை வழிபடும் போது அந்த சாமி யாரையாவது ஒருத்தரை தொடும், யார் மேலையாவது வரும், அவருக்கு ஒரு சில யுக்திகளையும் சக்திகளையும் சாங்கியங்களையும் கத்துக் கொடுக்கும். இப்படி இருக்கணப்பா, நீ இதை செய்ய, எல்லா மக்களுக்கும் சொல்லும். அப்ப எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்தாதான் அந்த சாமி எல்லையில இருக்க சாமியோட கட்டை உடைக்க முடியுமே தவிர தனி மனிதன் ஒருவனால ஒரு எல்லாத்துக்கும் பாத்தியப்பட்ட பொதுவான தெய்வத்தின் கட்டை உடைக்க முடியாது.
அப்ப இல்லைங்க, மாந்திரிகம் இதெல்லாம் சேர்ந்து நம்மகிட்ட எதுவுமே தெரியாது, நம்ம சாதாரண மனுஷனாச்சே, அவர் மாந்திரிகம் அதனாலதானே அந்த சாமி கட்டி கிடக்கு. அந்த மாந்திரிகத்தை எப்படிங்க நம்ம உடைக்க முடியும் அப்படின்னா உடைக்க முடியும். அதுதான் அந்த குலமக்களுக்கு கிடைக்கப்படுற சக்தி. அந்த சக்திய உள்ள இருக்கிற மூச்சு முட்டி உயிரை கையில உடிச்சு நிக்குதுல அந்த சாமி தெம்ப கொடுக்கும், திராணியை கொடுக்கும், அதே சமயம் வலிமையை கொடுக்கும், அதே சமயம் என்ன செய்யணுங்கிற யுக்தியை கொடுக்கும், யாரை அந்த எல்லைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அனைத்தையும் கட்டங்கட்டி விளையாடும். அப்ப அந்த செயல் செஞ்சவங்க அந்த இடத்துல பாதிக்கப்படுவாங்க. அந்த செயலுக்கு காரணமானவர்கள் இந்த மண்ணோடு மண்ணாக இல்லாமல் கூட போவாங்க கால நேரம் வரும்போது. அப்ப எப்படி அதை எப்படி அதை உடைக்க முடியும், மாந்திரிகத்தை உடைக்க முடியும் அப்படின்னா அந்த சாமி பரிபூரணமா, அந்த சாமி இல்லாட்டினாலும் இன்னொரு சாமி பரிபூரணமா அந்த சாமியாடிகள் மக்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்து அந்த எல்லையில தானா இறங்கி அந்த சாமியை அந்த கட்டை உடைச்சு மேல விண்ணு மண்ணுக்கும் விண்ணுக்கும் முட்டி உடைச்சேரி அந்த இடத்துல சாமி அந்த இடத்துல நிக்கிறதை எல்லாராலையும் உணர முடியும். அதுக்கு நாம செய்ய வேண்டியது என்ன? எல்லா மக்களும் சேர்ந்து தெய்வத்தை வணங்குற வழிபாடு, இடைவிடாத வழிபாடு, தெய்வத்தின் மேல நம்பிக்கை. சாமி இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் பேசும், இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் வரும், அந்த தெய்வத்தை நாம சரி பண்ணணும், எல்லா மக்களும் ஒண்ணு சேரணும்னு எல்லாருடைய ஒற்றுமை தான் அதை சரி பண்ண முடியுமே தவிர அதர்மத்தின் வழியாக, அநீதியின் வழியாக, இதே தீய வினையின் வழியாக நாமும் அதை செய்வோம் என்று எத்தனை பேர் தனிப்பட்டு முற்பட்டாலும் அனைவருக்கும் தோல்வியே கிடைக்கும். ஒரு சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா அந்த கட்டுல அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களும் எல்லா தலைக்கட்டு உள்ள இறங்கணும், எல்லாரும் கட்டம் கட்டி நிக்கணும், சாமி இரு விழுந்த சாமியை எழ வைக்கணும் அப்படின்னு எல்லாரும் முடிஞ்சளவு முயற்சி பண்ணும்போது அந்த சாமி சந்துல ஒந்துல கட்டுல மாந்திரிகம் தகடு எது நெருப்பு எதுவாக இருந்தாலும் மண்ணு சாம்பல் எதுவாக இருந்தாலும் அதுல இருந்து அந்த சாமி காட்டாறு வெள்ளம் போல வெளியே வரும், வெள்ளம் போல வெளியே வரும். அதனால சொல்றேன், சத்தியமான வழிதாங்க, இடைவிடாத வழிபாடு தாங்க, நம்மளால முடிஞ்ச பக்தி தாங்க, கடுமையான விரதம் தாங்க, நம்ம ஒன்னா இருக்கிற ஒற்றுமை தாங்க. எல்லாரும் ச தவறா இருந்தாலும் தவறா இருக்கிறவனை கூட ஒன்னா சேர்த்து, இல்லைன்னா அந்த தவறா இருக்கிறவனை கூட கழிச்சு கட்டி இருக்கிற மக்க சேர்ந்து ஒற்றுமையா இருந்தோம் அப்படின்னா அந்த சாமி நமக்கு பலன் கொடுக்கும். எப்படிங்க நீங்க ஒரு மாதிரி பலியெல்லாம் கொடுத்து அந்த சாமியை கட்டுனீங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் நாங்க எப்படிங்க அந்த செயலை செய்ய முடியும் அப்படின்னா, பலி அப்படிங்கிறது மாந்திரிகவாதிகளுக்கும் தவறா செயல் செய்யறவனுங்களுக்கும் தான். ஆனா நம்ம நம்ம மக்க கொடுக்கிறது அந்த சாமிக்கு எப்படி தெம்ப கொடுக்கிறது, அந்த சாமிக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கிற மாதிரி, அந்த சாமிக்கு சூடா புது ரத்தம் ஏத்துற மாதிரி, அது போன்று நம்ம எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்து அந்த தெய்வத்துக்கு கொடுக்கிற அந்த செயலை சாமி பரிபூரணமா ஏத்துக்கிறோம். உடைச்சு வெளியேறும், உடைச்சு வெளியேறும்.
சத்தியமான உண்மை எழுதி வச்சுக்கோங்க. அதனால அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாதுங்க. குழப்பிக்காதீங்க, அனுமானிச்சுக்காதீங்க. உங்க சாமியெல்லாம் யாராலையும் கட்ட முடியாது. இப்ப நான் சொன்னது ஒரு சதவீதம் தான் நடக்கும். அந்த ஒரு சதவீதத்துக்கு தான் இந்த தீர்வு. யாராலும் தெய்வத்தை கட்டக்கூடாது. அதே சமயம் யாரும் தெய்வத்தை கட்டணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அந்த சாமியால நமக்கு என்ன நன்மை கிடைக்குது, என்ன கிடைக்கும்னு பேராசைதான் படுவாங்களே தவிர அந்த தெய்வத்தை நாம மண்ணோட மண்ணா புதைக்கணும், கட்டணும், பேச விடக்கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அந்த நினைப்புக்கே அந்த சாமி திருப்பி அடிக்கும். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு மலை போல நம்புங்க. உங்க சாமியை யாராலும் கட்ட முடியாது. உங்க சாமி சத்தியமான மக்களுக்கு கட்டுப்படும். நாம வணங்குற வழிபாட்டினால நம்ம சாமியை பேச வைக்க முடியும்னு நம்புங்க. சாமி இருக்குன்னு மலை போல நம்புங்க. அந்த சாமி வரும், உங்க கண்ணுல காட்டும், இந்த எல்லையில உணர வைக்கும். மலை போல சாமி நின்று ஆடி இருக்கணப்பா அப்படின்னு எல்லா மக்களுக்கும் அந்த சாமி இடி மாறி அந்த இடத்துல வாக்கு சொல்லும். அந்த நிலையை உருவாக்குறது யார் கையில இருக்கு அப்படின்னா, அந்த குலதெய்வத்தை பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்கும், எல்லா பொறுப்பாளர்களுக்கும், அதிகாரத்துல இருக்க எல்லா மக்களுக்கும், எல்லா பெண் பிள்ளைகளுக்கும், எல்லா குழந்தைகளுக்கும், எல்லா முதியோர்களுக்கும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் அந்த தெய்வத்தை நாம் திருப்பி மீட்டெடுக்க முடியும். அந்த ஒண்ணு சேர்க்கிற செயலை செய்வது கூட அந்த உள்ள கட்டுல இருக்க சாமிதான் அப்படிங்கிறத புரிஞ்சு, இது போன்று இனிமேல் யாரும் கற்பனைகளை அனுமானிச்சு நம்ம சாமி மேல இருக்க நம்பிக்கையை குறைக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.